இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இதுக்கு முந்தின பதிவில் நம்ம ஞானியார் சுவாமிகள் பற்றி கொஞ்சம் பார்த்தோம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப விரிவாக ஞானியார் சுவாமிகளை பற்றி ரெண்டு பதிவாக போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் சுருக்கமாக அவர் எந்த அளவுக்கு தமிழ் புலமை வாய்ந்தவர், ஞானமடைந்தவர், ஒரு மடாதிபதி, மிகப்பெரிய தமிழறிஞர்களோடு தொடர்புடையவர், ஞானம் பெற்றவர்களோட தொடர்புடையவர் அப்படின்னு சொன்னேன். முந்தின பதிவில் சொன்னதில் வாரியார் சுவாமிகள் வாரியார் சுவாமிகள் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களே கிடையாது தமிழ்நாட்டில். அந்த வாரியார் சுவாமிகள் ஒரு மேடையில் பேசும்பொழுது இந்த ஞானியார் சுவாமிகளை பற்றி சில விஷயங்களில் அவரை நான் என் குருவாக மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ இந்த ஞானியார் சுவாமிகளுடைய ஆற்றல், அவருடைய ஞான நிலை என்ன அப்படின்றது தெளிவாக தெரியும். இப்போ அந்த ஞானியார் சுவாமிகள் பாடிய பாடலில் அவர் எவ்வளவோ தமிழ் பேச்சுக்கள் பேசியிருக்காரு, உரை நிகழ்த்தி இருக்காரு, மிக சிறந்த பேச்சாளர், மணிக்கணக்கில் மக்களை வசியம் பண்ண மாதிரி கட்டி போடக்கூடிய ஆற்றல் உடையவர். அந்த அளவுக்கு அவர்கிட்ட செறிவான கருத்துக்கள் அவ்வளவு இருக்குது. அப்பேற்பட்டவர் சொல்கிற பாடக்கூடிய பாடல் நேற்றுக்கு முதல் பாடலை பார்த்தோம். இன்றைக்கி அடுத்த பாடல், அன்பு செய்வார்க்கு வேண்டுவது தந்தே அளித்திடும் கருணையை உடையோன், வன்பு செய்வார்க்கு மரக்கருணையினால் வகைப்படு நலம் வரச் செய்வோன், முன்பு பின்பு இல்லா முதல்வன் என்று இன்னும் முழுமறை முழங்கிடு தலைவன், நன்மனத்தவர் சூழ் ரெட்டியப்பட்டி நகர்தனில் குருவென வந்தோன். இந்த பாடலுடைய பொருளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா, Rediyapati Swamigal சாதாரண ஒரு மனிதனாக இங்கே பிறந்து நமக்கு ஏதோ சொல்ல வந்தார் அப்படின்னு இல்லாமல் எந்த அளவுக்கு அவருடைய சிறப்பை இந்த ஞானி சொல்கிறார் பாருங்க. அன்பு செய்வார்க்கு, யார் அன்பு செய்கிறாங்களோ, இறைவனுடைய திருவடியில் தன்னுடைய மனசை வச்சு அன்பாக இருக்காங்களோ, அன்பு மயமாக இருக்காங்களோ, அவங்களுக்கு வேண்டுவது தந்தே. அவங்க என்ன கேட்குறாங்களோ, அதாவது ஞானிகள் உண்மையான அன்புள்ளவர்கள் எதை நினச்சாலும் அது நடக்கும். ஏன்னா அவங்க வந்து பரிசுத்தமான அன்போடு இருப்பாங்க, சுயநலம் அவங்கள்ட்ட இருக்காது. அன்பாக இருக்கிறவங்கள்ட்ட சுயநலம் இருக்காது, சுயநலம் இருக்கிறவங்கள்ட்ட அன்பு கொஞ்சம் இருக்காது. அதுபோல் அன்பு செய்வார்க்கு, யார் அன்புமயமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வேண்டுவது தந்தே, அவங்க என்ன வேண்டிக்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் தந்து அளித்திடும் கருணையை உடையோன். அவங்க வேண்டியது, உனக்கு இது வேணுமாப்பா, இந்தா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சுவாமிகள் அருள் செய்வார். கருணையை உடையோன், அவருடைய கருணை காரணமாக அடியார்களுக்கு, அன்பான மெய்யடியார்களுக்கு வேண்டுவது தந்தே அளித்திடும் கருணையை உடையோன். இப்பாதையே இன்னொரு பக்கம் வன்பு செய்வார்க்கு, ஏன்னா அவங்களும் மக்கள்தான், இறைவனுக்கு எல்லா ஜீவராசிகளும் குழந்தைகள் தான். இப்போ அன்பு செய்கிறவங்க மட்டும் குழந்தைன்னு அவங்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்துட்டு ஒருத்தர் அன்பு இல்லாமல் இருக்காங்க, சுயநலமாக இருக்காங்க, முரடாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அப்படியே கையை விட்டுருவாங்களா? ஒரு அம்மாவுக்கு ஒரு நல்ல குழந்தையும், அதாவது அறிவாளி குழந்தையும் ஒரு முரட்டு குழந்தையும் பிறந்தா அம்மா அந்த முரட்டு குழந்தைய விட்டுடுவாங்களா? அப்படியே சுத்தமாக க விட்டுடுவாங்களா? அவனை எப்படி திருத்தணும் அப்படின்னு தான் அம்மாவும் அப்பாவும் யோசிப்பாங்க இல்லையா? அவனுக்கு என்ன தரணுமோ அதை தருவாங்க. அது ஒரு ஏதோ முடியாத குழந்தைன்னு வச்சுக்கோங்க, அதுங்களுக்கு தான் அதிகமாக கேர் எடுப்பாங்க. நல்லா இருக்கிற குழந்தைய விட ஒரு மனநிலை சரியில்லாத குழந்தைக்கு அதிகமாக அக்கறை எடுப்பாங்க. அதிகமாக என்னென்ன கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய சாதாரணமாக ஆக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க, பக்குவப்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அது போல் இறைவன் என்ன பண்ணுறாராம், இந்த முரட்டுத்தனமாக இருக்காங்கல்ல, மரக்கருணையினால் அவங்களுக்கு அவங்க வேண்டியது. இப்போ ஒருத்தன் வன்பு செய்கிறவன், வம்பு செய்யக்கூடியவன் வச்சுக்கோங்க, கொஞ்சம் ரவுடின்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த ரவுடிங்களோட பழகிற மாதிரி, அந்த ரவுடிசம் அவங்களுக்கு நல்லா சுலபமாக கை வர்ற மாதிரி, இவங்க போய் நாலு பேரை ஜெயிக்கிற மாதிரி, அந்த வேண்டியதை அவங்களுக்கு பிடிச்சதை கொடுப்பார். கொடுத்து என்ன உணர்த்துவார், எல்லாரும் அவங்க இவர் இவரை வந்து இந்த வம்புக்காரராக இருந்தார்ல, அவரை மற்ற ரவுடிகள் சந்தர்ப்பம் வரும்பொழுது கை விட்டார்னா இவருக்கு என்ன ஆகும்? அடாடா, எனக்கு ஒரு துன்பம் வர்றப்போ எல்லாரும் என்னை இப்படி கை விட்டாங்களே, என்னை இப்படி கைவிட்டு, இவங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளவு தவறுகள் பண்ணியிருக்கேன், இவங்களுடைய நன்மைக்காக இவங்களுடைய சந்தோஷத்துக்காக நான் இப்படியெல்லாம் பண்ணனே, இப்போ என்னை இப்படி ஒதுக்கிட்டாங்களே, என்னை கைவிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறப்போ அவருக்கு என்ன புரியும்? இது அத்தனையும் தவறுன்னு புரியும். அதுக்கப்புறம் அவர் மாறுவாரா? தவறுன்னு புரிஞ்சிட்ட பிறகு அவருடைய மனசில் பழைய மாதிரி ரவுடிசம் வருமா? வராது. அவருக்கு பிரச்சனையை கொடுப்பார். அவர் வேண்டிய சுகங்களை அவங்கவுங்க வழியில் போய் அவங்கவுங்கள திருத்துற மாதிரி அந்த ரவுடிங்க, அதாவது வன்மையான மனசோடு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலைகளை கொடுத்து அந்த பிரச்சனையிலேயே அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அதுவே அவங்க உணரும்படியாக, அதுதான் மரக்கருணை. அந்த மரக்கருணையினால் வகைப்படு நலம் வரச் செய்வோன். அவங்களுக்கு தேவையான மென்மையாக அவங்க வழியிலேயே போய் அவங்களுக்கு உணர்த்தி அவங்களுக்கும் அறிவு விளக்கம் செய்வார். ஆண்டவன் வந்து ரவுடின்றதுனால விட்டு விட்டுடுறது இல்லை. நாலு பேர் பேசுவாங்க, அப்பா இந்த ரவுடிங்கெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்காங்களோன்னு பேசுவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருமே அததுக்குரிய காலம் வர்றப்போ அவங்க உணருவாங்க. அந்த பக்குவத்தை இறைவன் அவங்களுக்கும் அருள் புரிவார். ஆனால் பக்குவப்பட்டவங்களுக்கு முதல்ல, பக்குவம் படாதவங்களுக்கு பக்குவப்படுத்துவார். அதுக்குரிய வாய்ப்புகளை கொடுத்து பக்குவப்படுத்துவார். இந்த இறைவனை முன்பு பின்பு இல்லா முதல்வன். யாரு? இறைவன் முன்பு பின்பு இல்லா, ஆதி அந்தம் இல்லாதவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? முன்பு பின்பு இல்லா முதல்வன் என்று இன்னும் இன்னும் பலபட சொல்லி முழுமறை முழங்கிடு தலைவன். மறை, வேதங்கள், ஆகமங்கள் எல்லாம் இறைவனை பாராட்டுது. ஒரே ஒரு பாடலில் தாயுமான சுவாமிகள் அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குளே. தங் அந்த அந்த பாடல் முழுசும் இறைவன், அது எல்லாமே இறைவனுடைய கீர்த்திகள் தான். ஒரு பாடல்ல அவ்வளோ சொல்லுவார். அப்படி முன்பு பின்பு இல்லா முதல்வன் என்று இன்னும் ஏராளமாக சொல்லி முழு மறை முழங்கிடு தலைவன். வேதங்கள் பாராட்டக்கூடிய பெருமைப்படுத்தக்கூடிய கொண்டாடக்கூடிய தலைவன் இறைவன். அவர் நன்மனத்தவர் சூழ் ரெட்டியப்பட்டி நகர்தனில் குருவென வந்தோன். அந்த பரம்பொருளாகிய இறைவன் தான் நல்ல மனசோடு இருக்கிற மக்கள் வாழக்கூடிய ரெட்டியப்பட்டின்ற நகரில் குருவாக வந்து அவதரிச்சிருக்கிறான். யார்? பரம்பொருள் இறைவன் சிவபெருமான். அவர் தான் இங்கே வந்து அவதாரம் பண்ணியிருக்காரு. அவர் எப்படிப்பட்டவர்? அன்பு செய்வார்க்கு வேண்டுவது தந்து அவங்கள காக்கக்கூடியவர். அளித்திடு கருணையை உடையோன் வன்பு செய்வார்க்கு மரக்கருணையினால் வகைப்படு நலம் பெறச் செய்வோன். அவங்க கஷ்டப்பட்டு திருந்தி அவங்களும் நல்ல நிலைமைக்கு வரணும். அதாவது கொஞ்சம் லேட்டாக பக்குவப்படுறாங்க, அவ்வளோதான் அந்த வம்பர்கள். முன்பு பின்பு இல்லா முதல்வன் என்று இன்னும் முழுமறை முழங்கிடு தலைவன் நன்மனத்தவர் சுடெட்டியப்பட்டி நகர்தனில் குருவென வந்தோன். அவர்தான் இறைவன் தான் இங்கே குருவாக வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம ஞானியார் சுவாமிகள் பாடக்கூடிய இந்த பாடல் வெகு சிறப்பான பாடல். அதை தொடர்ந்து அடுத்த பாடலில் சொல்கிறார் பாருங்க. தரை புகழ் வளம் சேர் ரெட்டியப்பட்டி தனிநகர் வந்தடியேங்கள் உரை புகழ் ஏற்று உன் கருணையை அளித்தாய். உய்ந்தனம் உய்ந்தனம் என்றும் வரையினிற் சிறந்த கைலையை விட்டு வந்தனை தந்தனை ஞானம். குறை கடல் உலகில் கண்ணினிற் கண்ட குறைவிலா தெய்வம் நீ அன்றோ அப்படின்னு சொல்கிறார். இந்த தரை புகழ் வளம் சேர், இது ஒரு இடத்தினுடைய பெருமைகளை கீர்த்திகளை சொல்லக்கூடியது. இவர் ரெட்டியப்பட்டியில் உதித்ததுனால அவருடைய அந்த தோன்றிய அவதார தலமாகிய ரெட்டியப்பட்டி எப்பேற்பட்டதுன்னா வளம் சேர்ந்தது. எதால்? இவர் வந்ததுனால அங்கே வளம் சேர்ந்தது. தரை புகழ், இந்த தரணி புகழக்கூடிய வளம் சேர் ரெட்டியப்பட்டி தனி நகரில் வந்த, எதுக்காக வந்தேன்னா அடியங்கள் எங்களுடைய உரை புகழ் ஏற்று உன் கருணையை அளித்தாய். நாங்கள் உன்னை நாங்கள் உயர்றதுக்காக உன்னை பாராட்டி புகழ்ந்து சொல்கிறோமே, இதை ஒன்றை அர்ச்சிக்கிறோமே, ஒன்றை பாடுறோமே, பரவறமே, அதை ஏற்று உன் கருணையை அளித்தாய். நாங்கள் உய்ந்தனம் உய்ந்தனம், நாங்கள் அதனால் கரை சேர்ந்தோம் கரை சேர்ந்தோம் என்றும் எதுக்காக நீ வந்தேன்னா வரையினிற் சிறந்த கைலையை விட்டு வந்தனே. இதுக்காக நாங்கள் உயர்றதுக்காக நீ இந்த ரெட்டியப்பட்டின்ற திருத்தலத்தில் எங்களோட சொல்ல கேட்டு எங்களை உய்ய வைக்கிறதுக்காக வரையினிற் சிறந்த கைலையை விட்டு வந்தனை.
அதாவது மலைகளில் மிகச்சிறந்த மலையாகிய கைலை மலையை விட்டு வந்தனை, வந்து என்ன பண்ண? தந்தனை. என்ன தந்தனை? ஞானம் தந்தனை. இந்த ஞானத்தை தர்றதுக்காக நீ கைலையை விட்டு ரெட்டியப்பட்டிக்கு வந்து நீ உன்னுடைய கருணையை கொடுத்த அந்த உரை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். உரை புகழ் ஏற்று உன் கருணையை அளித்தாய். உன்னோட அந்த அருட்சட்ட நெறியை உலகுக்கு அளித்தாய். நல்ல நெறிகளை உலகுக்கு காட்டினாய். எதுக்கு? நாங்கள் உய்யறதுக்காக. எங்கேருந்து வந்த? வரையினிற் சிறந்த கைலையை விட்டு வந்தனை தந்தனை ஞானம். குறை கடல் உலகில் கண்ணினிற் கண்ட குறைவிலா தெய்வம் நீ அன்றோ. நாங்கள் கண்ணால் பார்க்குற கடவுள். இப்போது கடவுள் அப்படின்னு சொன்னால் அதே பரம்பொருளாகிய சிவபெருமான். அவரை நம்ம அருவுருவாக பார்க்குறோம், உருவாக பார்க்குறோம். அருவுருன்னா லிங்கமேனி. இப்போது உருவமாக பார்க்குறோம், சிவபெருமான் இருக்கிறதாக நம்ம நினைக்கிறோம். சிவ பார்வதியை வந்து அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு கொண்டாடுறோம். அவருடைய அருவமான ஒரு நிலையில் நம்மால் அவரை கண்டுபிடிக்க முடியுமா? தெரிஞ்சிக்க முடியுமா? முடியாது. அப்படிப்பட்ட இறைவனை நாம் எப்படி தெரிஞ்சுக்கணும்? குறை கடல் உலகில் கண்ணினில் கண்ட எந்த கண்? ஞானக்கண்ணால் இறைவன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஊனக்கண்ணால் குருவாக மானிட உருக்கொண்டு எதிரிலேயே இருக்கார். ரெட்டியப்பட்டியில் வந்து அவதாரம் பண்ணி, அதனால் குறை கடல் உலகில் கண்ணினிற் கண்ட குறைவிலா தெய்வம் நீ அன்றோ. இந்த உலகமானது கடல் சூழ்ந்தது. இதில் நிறைய குறைகள் இருக்குது, குற்றங்கள் இருக்குது. ஏன்னா மாயையால் உருவாக்கப்பட்டது. நீ குறைவிலா தெய்வம், உங்ககிட்ட குறையே கிடையாது. குறைவிலா தெய்வம் நீ அன்றோ. எந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம்? குறை கடல் உலகில் பார்த்தோம். கண்ணினிற் கண்ட குறைவிலா தெய்வம் நீ அன்றோ. நீ தான் இந்த உலகத்தில் நாங்கள் கண்ணால் பார்க்குற பரம்பொருள். கைலையை விட்டு வந்தார். கைலை மலையை தான் பார்க்க முடியும். கைலையில் பரம்பொருளை நேருக்கு நேர் கண்ணால், அது இந்த ஊனக்கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் அவர் கைலையை விட்டு இங்கே பிறந்து வ குருவாக வந்த ஒரே காரணத்தால் நம்ம அறிவை கொண்டும் இவர் குரு உபதேசம் செய்கிறார், இதை கொண்டு நாம் உய்யணும் உய்யணும்னு அவருடைய உபதேசங்களை ஏற்று கடைப்பிடிக்கிறப்போ நம்முடைய அறிவு கண்ணால் மனக்கண்ணால் அவரை புரிஞ்சிக்கிறோம்.
ஆனால் இந்த வடிவோடையும் பார்க்க முடியுதே, அதனால் குறைவிலா தெய்வம் நீ அன்றோ அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நீன்னா கண்ணினிற் கண்ட குறைவிலா தெய்வம் நீ அன்றோ அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக வந்தாரா அவரு? வரையினிற் சிறந்த கைலையை விட்டு வந்தனை. என்ன செய்யறதுக்காக வந்தனை? ஞானம் தர்றதுக்காக வந்தனை. வந்தனை தந்தனை ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் வெகு சிறப்பான பாடல். இதை நம்ம தினமும் சொல்கிறப்போ அவர் ஞானம் தினமும் நமக்கு வழங்க ஆரம்பிச்சிடுவார். கொஞ்சம் கொஞ்சமாக ஐயோ நம்ம குழந்தைங்க கூப்பிடுறாங்களே அப்படின்னு நமக்கு ஞானம் வழங்க ஆரம்பிப்பார். அவ்வளவு ஒரு சிறப்பான பாடல், வெகு சிறப்பான பாடல். இந்த பாடல்களை எல்லாம் தினமும் நம்ம சொல்லணும். பெரியவங்க சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்திய வார்த்தை, எதுவுமே பொய் இல்லை. இது கட்டுக்கதை அல்ல. அதாவது ஏதோ இலக்கணம் படித்தோம், பாட்டு சந்தர்ப்பத்துக்கு தேவைப்படுதுன்னு பல கவிதைகள் எழுத மா எழுதுகிற மாதிரியான ஒரு கவிதை அல்ல இது. ஞான பாடல்கள், அருட்பாடல்கள், ஞானிகளால் பாடப்படும் பாடல்கள் அத்தனையும் சத்தியம். அதனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயன் இருக்கும். ஒரு ஒவ்வொரு சொல்லும் அதோட பயனை கட்டாயமாக தந்தே தீரும். அதனால் இதை நம்ம எல்லாரும் உணரணும். ஞானியார் சுவாமிகளை தெரிஞ்சவங்க, ஞானியார் மடத்தை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருக்கோவிலூர் மடத்தை தெரியாதவங்க இல்லை, கடலூரில் உள்ள ஞானியார் மடத்தை தெரியாதவங்க இல்லை, திருப்பாதிரிப்புலியூர் நம்ம கோவில் இருக்கு இல்லையா, அந்த சிவன் கோவில்லேருந்து கொஞ்சம் முன்னாடி தான் கடலூரில் இந்த ஞானியார் மடம் இருக்குது. அந்த ஞானியார் மடத்தினுடைய மடாதிபதியாக இருந்தவர் நம்ம சுவாமிகளை இப்படி பாடியிருக்கார் அப்படின்னு நினைக்கிறப்போ நெஞ்சமெல்லாம் பூரிக்குது, சந்தோஷமாக இருக்குது, சொல்ல கேட்கணும் போல் இருக்குது. இந்த பாடல்களை படிக்கிறப்போ அவரை பாராட்டி பாடப்பட்ட பாடல்கள் அப்படியே மனசில் மிதந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாடல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தால், கேட்குறதுக்கு பிடிச்சிருந்தால், பாடுறதுக்கு பிடிச்சிருந்தால், படிக்கிறதுக்கு பிடிச்சிருந்தால் கேளுங்க, படிங்க, பாடுங்க. அதனுடைய பயனை எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு ஆண்டவர் அருள் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இதோட நிறைவு செய்வோம். அடுத்த பதிவில் இன்னும் ரெண்டு பாடல்களை பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மென்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம், வாழியே வாழி வாழி. வாழ்க வளமுடன்.